Welcome to Banumathy Guru kitchen. நம்ம இப்போது அவரைக்காய் பருப்பு போட்டு ஒரு சாம்பார் செய்யலாம் மத்தியானம் லஞ்சுக்கு. இது பாருங்கள், அவரைக்காயே வந்து கட் பண்ணிக்கலாம். அவரைக்காய் சாம்பார் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவரைக்காயில் வந்து இன்சுலின் அதிகமாக இருக்குது. இது வந்து ரொம்பவே சுகர் உங்களுக்கு பொரியல் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம வந்து சாம்பார் செய்ய போகிறோம். கட் பண்ணி அதை இது தாளிப்பு தாளிச்சிட்டு அதை போட்டாச்சு. அப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். கீரை வேகிற மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வெந்துடும். ரெண்டே ரெண்டு நிமிஷம். நம்ம அதுக்குள்ளே அரிசி கிரிச்சி கழுவுறதுக்குள்ளே ரெண்டே நிமிஷத்தில் வெந்து போயிடும். உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, கரெக்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போது நம்ம கொஞ்சமாக இதுக்கு தேவையான சாம்பார் தூள், இது வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், நல்லா காரம், அதனால் ஒரு ஸ்பூன் தான், அதுக்கு மேலே போட்டால் தாங்காது. ஒரு ஸ்பூன் போதும். ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு பருப்பு ஆட் பண்ணலாம். பருப்பு நல்லா துவரம் பருப்பு, ஒரு கப்பு துவரம் பருப்பு. கப்புன்னா நம்ம வந்து இது வந்து ரசத்துக்கும் சேர்த்து தான் நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து முக்கால் பாகம் வந்து சாம்பாருக்கு போட்டு மிச்சம் கால் பாகம் வந்து பருப்பு ரசம் பண்ண போகிறேன். இப்போ அதனால் நம்ம எவ்வளோ இதில் வேக போட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த கரண்டியால் ஒரு 4 கரண்டி பருப்பு வேக போட்டு வச்சுருக்கேன். இதில் 4 கரண்டினாக்க ஒரு 5 டேபிள் ஸ்பூன், 5 டேபிள் ஸ்பூன் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா சாம்பார் தூள் கொதிச்சிருக்கு. உப்பு போட்டாச்சு. சாம்பார் தூள் நல்லா கொதிச்ச உடனே இப்போ நம்ம இதில் வந்து தக்காளியும் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். தக்காளியும் சேர்த்து வேக வச்சு எல்லாமே ஷார்ட்டாக சீக்கிரம் முடிகிற மாதிரி தக்காளி வேக போட்டு வேக வச்சுருக்கிறதுனால இது வந்து பாருங்க நல்ல டேஸ்ட். இப்போ வந்து இதில் வந்து முக்கால் பாகம் பருப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் போட்டாச்சு, காரம் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, காய் போட்டாச்சு, பருப்பு போட்டாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. இது வந்து இது ஆக்சுவலாக புளித்தண்ணி மட்டும்தான் இதுக்கு ஆட் பண்ணல. புளித்தண்ணி சேர்த்துட்டு புளித்தண்ணி வந்து ஒரு இப்போ லாஸ்ட்டாக எல்லாம் போட்டாச்சு. சாம்பார் தூள் கொதிச்சாச்சு, எல்லாம் போட்டு லாஸ்ட்டில் பருப்பு இது புளித்தண்ணி போட போகிறோம். இதில் வந்து ஒரு 3 கரண்டி போதும். இதுக்கு வந்து ஆக்சுவலாக கரெக்டாக இதில் வந்து பாருங்கள், இந்த சின்ன கரண்டியில் ஒரு 3 கரண்டி போதும். இப்போ எல்லாமே போட்டாச்சு, அவ்வளோதான். ஃபஸ்ட்டில் கடுகு போட்டு காய் போட்டு வேக வச்சுருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா காய் போட்டாச்சு. பாருங்கள், ஆக்சுவலாக பார்க்கவே எவ்வளோ நல்லாயிருக்கு. தக்காளி பழம் போட்டு பருப்போடு சேர்த்து வேக வச்சுட்டா நம்மளுக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். இல்லைன்னா தக்காளி பழம் வேக வச்சுட்டு உட்காந்துருக்கணும். அதிலே போட்டதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பருப்போடு சேர்ந்து தக்காளியும் நல்லா மெஷ் ஆகி நல்லா வெந்துடுச்சு, நல்லா டேஸ்ட்டு. இப்போ வந்து ஒரு கொதி கொதிச்சாக்க சாம்பார் ரெடி. இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இதில் வந்து தேங்காய் துருவல் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி கம கம கமன்ற வாசனையோட கொத்தமல்லி போட்டிருக்கேன், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவரைக்காய் போட்டு சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப சிம்பிளாக 10 மினிட்ஸ்க்குள்ளே ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து பருப்பு தக்காளி போட்டு நம்ம வேக வச்சிட்டோம்னாக்கா சாம்பார் தூள் இருந்ததுன்னா சீக்கிரம் ஜல்தி சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ன்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் வரும். Thanks for வாட்சிங்.